ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1 kg cake ஒரு ஆனிவர்சரி தீமில் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அவங்க அக்கா மாமாவோட ஆனிவர்சரி, எனக்கு குலோப்ஜாமுன் கேக்கில் பண்ணி கொடுத்துருங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே சிஸ்டர்னு சொல்லி நானும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கேக்கில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ப்ராங்க் கேக் பண்ணி கொடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. சரி சிஸ்டர், ப்ராங்க் கேக் தானே பண்ணிடலாம் அப்படின்னு நானுமே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஆல்ரெடி நான் அவங்களுக்கு ப்ராங்க் கேக் பண்ணி கொடுத்துருக்கேன். சேம் அதே மாதிரியே நான் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி இதையும் நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கடைசியில் குலோப் ஜாமுன்லாம் மேலே டாப்பிங்ஸ் வச்சுட்டு எல்லாமே நான் ரெடி பண்ணதுக்கப்புறமா கேக் டின்னை மேலே வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அது உள்ளே போகவே இல்லை, சைடில் ஃபுல்லாக கேப் வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. கஸ்டமருக்கு நான் கால் பண்ணி சிஸ்டர் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வீடியோ கால் பண்ணி சொல்லியிருந்தேன். கஸ்டமர் வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக, பரவாயில்ல சிஸ்டர், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே கொண்டு வாங்க, நான் நெக்ஸ்ட் டைம் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுற எல்லா கஸ்டமருமே ரொம்பவே அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கனால ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அன்றைக்கி வந்து புயலுடன் மழை காரணத்தினால மழையில் நனைஞ்சிக்கிட்டே டெலிவரி கொடுத்தாச்சுங்க.